இன்றைக்கி என்ன சாப்பாடு?
இன்றைக்கி வந்து நான் வந்து போட்டி செய்ய போகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து குடல் வந்து கிரேவி பண்ண போகிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிறுகுடல் இது சின்னதாக இருக்கும், இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது வந்து நான் வந்து பிரட்ட போகிறேன். இது வந்து கிரேவி பண்ண போகிறேன். ஸ்டார்ட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ வந்து ஹீட் ஆயிடுச்சு, ஆயில் விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் ஆயில் விட்ருக்கேன். ஆயில் வந்து ஹீட் ஆயிடுச்சு, தவா ஹீட் ஆயிடுச்சு, அதனால நான் ஆயில் விட்டுருக்கேன். இப்போ வந்து நான் ஆயில் ஊற்றிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் வந்து ஹீட் ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து கடுகெல்லாம் போட்டுக்கிறேன். கடுகு போட்டுக்கிறேன், இதுக்கும் கடுகு போட்டுக்கிறேன். அப்புறம் சோம்பு, பெருஞ்சீரகம் போட்டுக்கிறேன். இதுக்கும் சேம் தான், இதுக்கும் போட்டுக்கலாம் பெருஞ்சீரகம். இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா நான் இடித்து வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து நான் வந்து வதக்கி தான் நான் அரைக்க போகிறேன். கிரேவிக்கு தானே நல்லாயிருக்கும், குடல் கிரேவிக்கு வதக்கி அரைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. நான் வந்து வெங்காயம் போட்டுக்கிறேன், பச்சை மிளகாய் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நல்லா பொரியட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கிரேவிக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து எல்லாம் வதக்கிக்கிறேன். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இந்த குடலுக்கு வந்து நான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக வேண்டி ஹீட் ஆகட்டும். நான் கடாய் வச்சுருக்கேன் பாருங்கள், இங்கே வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த போட்டிக்கு வந்து வெங்காயம்லாம் நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு, நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி நல்லா வதக்கி வச்சுட்டு நல்லாயிருக்கும், கிரேவிக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் போடணும், அதுக்கப்புறம் சோம்பு போட்டு அப்படியே வதக்கணும், நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா கிரேவிக்கு வந்து தக்காளி, வெங்காயம், அப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய், பெருஞ்சீரகம் போட்டு நல்லா அப்படி வதக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்தோம்னா கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குடல் கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து நான் இடித்து வச்சுருக்கேன், நான் அதை போட்டுக்கிறேன். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கணும்.
நல்லா அந்த பச்சை வாசனையெல்லாம் போகணும். இப்போ நான் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நான் உப்பு சேர்த்துக்கிறேன், தேவையான அளவு போதும். இது நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து போட்டி வந்து குடல் வந்து பாருங்கள், நல்லா கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ குடலை வந்து நான் போட்டுக்கிறேன். இதில் இது நல்லா வேகணும், வேக டைம் எடுக்கும், கொஞ்சம் லேட் ஆகும் வேகிறதுக்கு, நல்லா டைம் எடுக்கும் வேக. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். குடல் வந்து நம்ம வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ரொம்ப நல்லா சாப்பிடுங்க, அது கிடைக்கிறப்ப நல்லா வாங்கி சாப்பிடுங்க. வயிற்று புண்ணுக்கெல்லாம் நல்லது, நம்ம வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், போட்டி வந்து ரொம்ப நல்லது குடலுக்கு. குடல் வந்து நம்ம வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. கிடைக்கிறப்ப நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இப்போ நம்ம வந்து கிரேவிக்கு வதங்கிக்கிட்டு இருக்கு. பாருங்க, இப்போ அல்சர் ப்ராப்ளம்லாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து இது சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. போட்டி சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. அல்சர் ப்ராப்ளம்காரவங்களாம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணியிருப்பீங்க, பண்ணாதவங்களும் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இது போதும். நான் வந்து அரைச்சிக்கலாம், கொஞ்சம் ஆற விட்டு அரைச்சிக்கலாம். போதும், இது நான் அரைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த போட்டியில் வந்து நான் வந்து இந்த குடலில் வந்து தண்ணியே சேர்க்கலை. ஆனால் பாருங்கள், இதில் எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு, வாட்டர் வந்திருக்குது. இப்போ இதுலேயே நல்லா வேகட்டும், நல்லா வேகணும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கடுகு சோம்பு நான் வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். நல்லா கிண்டி விடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வதங்கிருச்சு நல்லா. நான் வந்து தக்காளி போட்டுக்கிறேன். பாதி தக்காளி நல்லா வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இன்றைக்கி கிளைமேட் நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், கிளைமேட் இன்றைக்கி சூப்பராக இருக்குது, பரவாயில்ல. இல்லாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணுவோம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், இந்த குடலுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா வேகணும்ல, அதனால் நான் நிறையாவே வாட்டர் ஊற்றிக்கிறேன். அதெல்லாம் நிறைய டைம் எடுக்கும், நல்லா வேகணும். அப்போ வெந்தால் தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். தாராளமாக தண்ணி ஊற்றிருக்கேன், நல்லா வேகட்டும். இப்போ வந்து நான் மூடி வச்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுக்கு வந்து நல்லா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். போதும், இது நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு இஞ்சி பூண்டு. அதனால நான் வந்து குடலை போட்டுக்கிறேன். வாட்டரோட தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. நல்லா வேகணும்ல, அதுவும் நல்லா வேகணும். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சத்தூள் தேவையான அளவு போட்டுக்கிறேன் நான்.
நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பு போட்டுக்கிறேன் தேவையான அளவு. இது போதும், ஏன்னா வெந்தரம் நல்லா சுண்டி வரும். நல்லா இப்போ மூடி வச்சுக்கலாம். நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். இதுக்கும் டைம் எடுக்கும், கொஞ்சம் டைம் எடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். நல்லா வேகட்டும், கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம பார்ப்போம் எப்படி நல்லா தண்ணி வந்து நல்லா சுண்டி வந்திருக்கான்னு பார்ப்போம் வெந்து. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தண்ணி வந்து நல்லா சுண்டி வந்திருக்கு. இப்போ நான் வந்து இதில் வந்து நான் மிளகாத்தூள்லாம் சேர்க்க மாட்டேன். மல்லித்தூள், பெருஞ்சீரகத்தூள், ஜீரகத்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா பெப்பர், இவ்வளோ தான் இதுக்கு போதும். இந்த குடல் பிரட்டலுக்கு மிளகாத்தூள் தேவையில்லை. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த கிரேவி வந்து, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த குடல். நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நமக்கு ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க பாருங்கள். போட்டி வந்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சு குடல். இப்போ வந்து இதுக்கு மல்லித்தழை போட்டு நம்ம இறக்கிடலாம். கிரேவிக்கு வந்து நல்லா பேஸ்ட்டாக நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதுக்கு வந்து இது ஆட் பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். நான் போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த கிரேவி வந்து. இது வறுவல் வந்து குடல் வறுவல், இது வந்து கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் திக்னஸாக இருக்கும், நல்லா டேஸ்டியாக. இப்போ வந்து நான் மிக்சிக்கல் வாட்டர் வச்சுருக்கேன், அதையும் கலந்துக்கலாம். கலக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா மூடி வச்சிடுறேன் நான். நல்லா கொதிக்கட்டும். நான் வந்து குடல் வறுவலுக்கு வந்து நான் மல்லித்தழை போட்டுக்கிறேன். செம்ம டேஸ்டியான இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குடல் வறுவல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரெடி ஆயிடுச்சு, வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கிரேவிக்கு நான் வதக்கி அரைக்கும் போது மிளகாத்தூளும் நான் சேர்த்து நான் அரைச்சிருக்கேன். நான் அதை சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நல்லா வெந்து கொஞ்சம் வத்தி சுண்டி வரும்போது கரம் மசாலா போட்டுக்கலாம். ஒரு ஆம்லேட் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆம்லேட் போட போகிறேன். செம்மையாக கிரேவி வாசனை தூக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது, நல்லா வாசனையாக இருக்குது கிரேவி வாசனை சூப்பராக ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கரம் மசாலா போட்டுக்கலாம்.
செம்ம வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக நல்ல வாசனையாக இருக்குது. இந்த கிரேவி வந்து செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆல்மோஸ்ட் நம்ம கிரேவி வந்து ரொம்ப ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் மல்லித்தழை போட்டுக்கிறேன். இப்போ வந்து நான் அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இல்லை ரெடி ஆயிடுச்சு தானே. கிண்டி கிண்டி விட்டுருவேன். குடல் கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா குடல் வந்து வறுவல் கிரேவி, குடல் வறுவல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை ஆம்லேட் போட்டிருக்கேன். அப்புறம் ரசம் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். Okay friends, okay friends.